EVM மிஷினை தடை செய்வதற்காக அகிலேஷ் யாதவின் முயற்சி, தொடர்ந்து மோடிக்கு எதிரான குரல். கௌரி லங்கேஷ் வழக்கில் கொலையாளியாக கருதப்படும் ஒரு நபருக்கு ஒரு கட்சியில் தொகுதியில் பொறுப்பு. இன்னும் ஒரு சில வாரங்கள்ல உத்தரப்பிரதேசத்துல தேர்தல் வர்றதா இருக்கு. அதுவும் சட்டமன்ற இடைத்தேர்தல் ஒரு 10 தொகுதிக்கு வர்றதா இருக்கு. அந்த 10 தொகுதியிலுமே கண்டிப்பா EVM machine இருக்கக்கூடாது, அதை தடை செய்யணும்னு அகிலேஷ் யாதவ் சொல்றாரு. சீட்டு எண்ணிக்கை மூலியமா மட்டும்தான் தேர்ந்தெடுக்கணும் மக்கள் வந்து தலைவர்களை, EVM இருக்கவே கூடாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையத்திட்ட போய் முறையிட்டு இருக்காரு, கடிதம் அமைச்சிருக்காரு, என்னென்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எல்லாம் எடுத்துட்டு இருக்காரு, பயங்கர பிரஷர் கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா தேர்தல் ஆணையம் என்ன செய்வாங்கிறது நமக்கு தெரியாது, என்ன செய்வாங்கன்னு பார்ப்போம். போன முறை நடந்த பாராளுமன்ற தேர்தலையுமே பிஜேபி என்ன சொன்னாங்கன்னா 70% நாங்க தான் ஜெயிப்போம். பிஜேபியில உள்ள மோடி, அமித்ஷா, யோகி இவங்க 3 பேருமே சேர்ந்து என்ன சொன்னாங்கன்னா நாங்க தான் கண்டிப்பா ஜெயிப்போம், நாங்க அவ்வளவு நல்லது பண்ணிருக்கோம் மக்களுக்கு, மக்களிடையே எங்கள்கிட்ட பிரபலம் இருக்கு, நல்ல பேர் இருக்கு, 70% மக்களோட வாக்கு எங்களுக்கு தான் வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அப்படி இருக்க நிலையில பார்த்தா அவங்க 3 பேருமே மண்ணை கவிட்டாங்க. அகிலேஷ் யாதவ் தான் அப்ப ஜெயிச்சாரு. அப்ப அகிலேஷ் யாதவ் என்ன சொன்னாருன்னா, எங்களோட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் வந்து அந்த EVM மிஷின்ல எந்த முறைகேடும் நடக்காம அவ்வளவு செக்யூரா பாத்துக்கிட்டாங்க. EVM machine எங்கெங்கெல்லாம் இருந்துச்சோ அந்த ரூமுக்கெல்லாம் அவங்கள விடவே இல்லை, ரொம்ப செக்யூரா இருந்துச்சு, அந்த காரணத்தினாலதான் அவங்களால எதுவுமே பண்ண முடியலன்னு சொன்னாரு. அதே மாதிரி ஒரு நாட்டுல ஒரு முக்கியமான கட்சி தலைவர் அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன சொன்னாங்க தேர்தல்ல, உத்தரப்பிரதேசத்துல போன தடவை நடந்த பாராளுமன்ற தேர்தல் நடந்தது, கண்டிப்பா EVM மிஷின்ல ஏதோ சதி இருக்கு, அதுல முறைகேடு இருக்குன்னு சொன்னாரு. அப்ப கூட எல்லாரும் கேட்டாங்க, நீங்க ஜெயிச்சிட்டீங்களா இப்ப அப்புறம் ஏன் சொல்றீங்கன்னு. அப்ப அவர் என்ன சொன்னாங்க, நாங்க ஜெயிச்சிட்டோம் இருந்தாலுமே நாங்க இன்னும் அதிக வாக்குகள் வித்தியாசத்துல கண்டிப்பா ஜெயிச்சிருப்போம், இந்த EVM மிஷின்ல முறைகேடு இருக்க ஒரே காரணத்தினால மட்டும்தான் நாங்க கம்மியான வாக்குகளை ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு அகிலேஷ் யாதவ் சொன்னாரு. அதே மாதிரி அகிலேஷ் யாதவ் இன்னொரு விஷயம் என்ன சொன்னார்னா, மகாராஷ்டிரா தேர்தலை கண்டிப்பா பிஜேபி தோல்வி அடையும், உத்தரப்பிரதேசத்திலையும் தோல்வி அடையும், மகாராஷ்டிராலையும் தோல்வி அடையும், படுதோல்வி அடைய போகிற பிஜேபி. ஏற்கனவே அவங்க பலவீனமா இருக்காங்க, 2 கட்சிகளோட உதவியாலதான் இப்ப ஆட்சி நிலவிட்டு வராங்க, இப்ப இது ரெண்டுத்தையும் தோத்துட்டா அவங்க அந்த ஆட்சியை கவிழும் கண்டிப்பா அப்படின்னு சொன்னாரு. பாஜக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்களோட சுதந்திரம் போச்சு, எந்த ஒரு பத்திரிகையாளருமே தங்களோட குரல்களை எழுப்ப முடியல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. அதே மாதிரி நேரத்துல நிறைய பத்திரிகையாளர்களாகட்டும் எழுத்தாளர்கள் எல்லாருமே கொல்லப்பட்டாங்க. இந்துத்துவ நிர்வாகிகளாகட்டும் இந்துத்துவாவை தீவிரமா ஆதரிக்கிறவங்க எல்லாருமே தாக்குதல் நடத்துறாங்க. அதே நிலையில கௌரி லங்கேஷ் அவங்கள கர்நாடகால வச்சு கொல்லப்பட்டாங்க. அவங்க அந்த கொலை வழக்குல ஒன் ஆஃப் the அக்யூஸ்டா யார் இருக்கானா ஸ்ரீகாந்த் பங்கர்கான். அவரு இப்ப சமீபத்துல ஜாமீன்ல வெளில வந்திருக்காரு. வெளியில வந்ததும் ஏக்நாத் ஷிண்டேவோட சிவசேனா பார்ட்டியில ஜாயின் பண்ணிருக்காரு. அதுவும் இன்னும் சில தினங்கள்ல மகாராஷ்டிரால எலெக்ஷன் ஆக்க போற நேரத்துல அவர் ஜாயின் பண்ணிருக்காரு. அவர் ஜாமீன்ல வெளில வந்தப்பே இந்துத்துவ நிர்வாகிகள் எல்லாம் மாலை போட்டு வர வச்சாங்க. அப்பயே நிறைய பேர் என்ன கேள்வி கேட்பாங்க, அது எப்படி கொலை வழக்குல ஒருத்தன் உள்ள போனா அவரை போய் எப்படி மாலை போட்டு வர வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுவே பெரிய விவாதமாச்சு. அந்த நிலையில தான் அவர் வந்து சிவசேனா கட்சியில ஜாயின் பண்ணாரு. இப்ப அவருக்கு சிவசேனா கட்சியில என்ன பண்ணிருக்காங்கன்னா, மகாராஷ்டிரால ஜால்னா அப்படிங்கிற ஒரு தொகுதிக்கு அந்த தொகுதியில கட்சி இன்சார்ஜா பொறுப்பு கொடுத்திருக்காங்க. அந்த பொறுப்புக்கு அவங்க கட்சியில இருக்கவங்களே பல கேள்வி எழுப்புனாங்க. அது எப்படி இவருக்கு வந்து அந்த பொறுப்பை தர முடியும்? ஒரு கொலை வழக்குல தண்டிக்கப்பட்ட ஒருத்தருக்கு எப்படி நீங்க இன்சார்ஜ் பொறுப்பு தருவீங்க, தொகுதி இன்சார்ஜா பொறுப்பு தரீங்க? அது தேர்தல் சமயத்துல நமக்கு ஒரு பின்னடைவா இருக்கும், அதனால அந்த பொறுப்பு வந்து அவரை நீக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. சனிக்கிழமை தான் அந்த நிகழ்வு நிகழ்வதா இருந்தது. இவருக்கு அந்த பொறுப்பு கொடுக்கறதும் இன்னும் ஒரு சில நிகழ்வுலாம். அதுக்கு ஏக்நாத் ஷிண்டே என்ன சொன்னார்னா, அந்த நிகழ்வை நான் ரத்து பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அன்னைக்குதான் இவர் கட்சியிலையும் ஸ்ரீகாந்த கட்சியில சேர்க்கிறதாவும் இருந்துச்சு, அந்த பொறுப்பு தரதாவும் இருந்துச்சு. இதுக்கு ஸ்ரீகாந்த் என்ன சொல்லிட்டு வர்றாருன்னா, என்னை எப்ப கட்சியில இருந்து நீக்குனாங்க, நான் கட்சியில தான் இன்னும் இருக்கேன் அப்படின்னு திரும்ப திரும்ப அவரோட கருத்தை கூறிட்டே வர்றாரு. இப்போ மகாராஷ்டிரா என்ன நிலவிட்டு வருதுன்னா, RSS வந்து அவங்களோட தொடர்ந்து ஆதரவை பிஜேபிக்கு சாதகமா பல விஷயங்கள் செஞ்சுட்டு வராங்க. அதே மாதிரி அகிலேஷ் யாதவ் அவரோட கருத்தை முன்னிறுத்தி EVM மிஷினை தடை செய்யணும்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொதுமக்கள் என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் ஆணையமாகட்டும் நீதித்துறையாகட்டும் எல்லாம் காவித்துறையா மாறிட்டு வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது மாதிரி பல்வேறு கருத்துக்களோடும் முரண்பாடுகளோடும் அந்த தேர்தல் நடக்க போகுது. அதுக்கான தீர்வு என்ன வருங்கிறது தெரியல. இன்னொரு வீடியோல சந்திப்போம். உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. ஸ்டேட்யூன் வித் ஆர்.